ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யூனிட் சிக்ஸ், இப்போ நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய ஜிஎஸ்ல யூனிட் சிக்ஸ், அதில் சங்ககால அரசியல் நிலையை ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு ரிவிஷன் மாதிரி கொடுக்குறேன். வீடியோக்கும் வாய்ஸ் நோட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது. வீடியோவில் காமிக்கிறது வானம் வசப்படும் தேர்வு முதல் வினாத்தால காமிச்சிட்ருக்கேன். ஸோ அதை பற்றி சொல்லலாம் அப்படின்னா வாய்ஸ் நோட் ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணேன். பட் அது வந்து உங்களுக்கு அவ்வளோவா யூஸாக இருக்குமான்னு தெரில. பட் இந்த ரிவிஷன் அப்படிங்கிறது ஃபாஸ்ட்டாக டூ மினிட்ஸில் ஒரு நாலு பாயிண்ட் சொன்னாலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும், உங்களுடைய நேரத்தை வீணடிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரிவிஷன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அரசியல் நிலையை பொறுத்த வரைக்கும் முடியாட்சி முறை தான் இருந்தது. முடியாட்சி முறைனா என்ன? மன்னர் மன்னர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு பிறகு அவருடைய மகன் தான் அந்த ஆட்சியை பிடிப்பார். அதுதான் முடியாட்சி முறை. இதை பற்றின ஒரு சங்க இலக்கிய பாடலுமே இருக்குது. மூத்தோர் மூத்தோர் கூற்ற மொய்த்தன பாரர வந்த பழவிற்றாயம் அப்படிங்கிறது புறநானூற்று பாடல். ஓகேவா? செகண்ட் பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா சில உட்பூசல்களுமே இருந்திருக்கிறதா குறிப்பிட்றாங்க சங்க இலக்கிய பாடல்களில். ஓகேவா? பெண்கள் அரசு முறையில் பங்கெடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற நேரடியான குறிப்புகள் கிடையாது. ஆனாலும் அரசருக்கு அருகில் இருந்து ஆட்சியை வந்து அந்த ஐடியா சொல்லக்கூடிய இடத்துல இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதே போல் ஒரு மன்னன் எப்படி வந்து தன்னுடைய மக்களை பாதுகாத்தான் அப்படிங்கிறதுல புறநானூற்று பாடல் வந்து பார்த்தீங்கன்னா, புல சாரி புலிப்பரங்காக்கும் குரலை போல மெலிவாள் செங்கோணி புறங்காப்ப அப்படிங்கிறது புறநானூற்று பாடலில் குறிப்பிட்டிருக்காங்க. புலி எப்படி தன்னுடைய குட்டிகளை பாதுகாக்கிறதோ அது போல மன்னன் பாதுகாத்தான் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அரசரோட முடிசூட்டு விழா அப்படிங்கிறது எல்லோர் புலவர் உறவினர்கள் முன்னாடி நடந்ததாக சொல்கிறாங்க. அதே போல் ஐம்பெருங்குழு என் பேராயம்ங்கிறது பிரிவி சாரி ப்ரீவியஸ் இயரில் ரிப்பீட்டடாக கொஷின் கேட்டிருக்கிறாங்க. அது வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா அமைச்சர், புரோகிதர், படைத்தலைவர், தூதுவர், சாரணியர் வந்து ஐம்பெரும் குழுவாகவும், என் பேராயத்தில் கர்ணத்தியலவர் சாரி கர்ணத்தியலவர், கரும விதிகள், கனக சுற்றம், கடக கடை காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர். ஃபாஸ்ட்டாக சொல்கிறதுனால கொஞ்சம் டங் ஸ்லிப்பாகவும் மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து என் பேராயம். ஓகேவா? நாட்டோட பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐம்பெருங்குழு என் பேராயம் இவங்களோட ஆலோசனைப்படி மன்னர் வந்து பாதுகாத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒரு நாடு அப்படின்னா ஐந்து வகையான பாதுகாப்பு அரண் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதில் மதில் உயரம், அகலம், திண்மை, அருமை இது எல்லாமே இந்த நான்கும் பெற்றிருக்க வேண்டும். இந்த நான்கு பொறிகள் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? மன்னன் தான் ஃபர்ஸ்ட் வந்து நின்று போர் புரிவான். நாலு வகை படைகள் இருந்தாலும் மன்னன் ஃபர்ஸ்ட் நிற்பான் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. படை கருவிகள் இருந்த இடம் வந்து கொஷின் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாட்டை கவர முயன்ற மன்னன் வஞ்சி மலரையும், கோட்டையை முற்றுகையிட்ட மன்னன் உழிஞை மலரையும், கோட்டையோ க அந்தால நின்று போராடக்கூடிய மன்னர் வந்து தும்பை பூவையும், வெற்றியை குறிக்கிறதுக்காக வாகை மலரையும் வந்து அணிஞ்சிருப்பான்னு சொல்கிறாங்க. ஓகேவா? வணிக சாத்துகள் அப்படின்னா வணிகர் கூட்டம், அதாவது ஊர் ஊராக சென்று வணிகம் செய்கிறவங்கன்னு சொல்கிறாங்க. ம மன்றம் அப்படிங்கிறதுக்கு வேறு பெயர் சொல்கிறோம் அப்படின்னா அம்பலம் அப்படிங்கிறதும் அவை அந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? தூணி பதக்கு அப்படிங்கிறது முகத்தல் அளவை, தொடி கக்ஸு கழஞ்சு அப்படிங்கிறது நிறுத்தல் அளவையாக சொல்கிறாங்க. மன்னன் வந்து நேர்மை.